வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்க வந்த அனைவருக்கும் Life Guide Tamil channel சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது என்று அர்த்தம். அப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கக்கூடியது என்னவென்றால் அமைதி, பொறுமை, சகிப்புத்தன்மை, மற்றவர்களிடமிருந்து நம்மை நாம் விலக்கி வைப்பது. நோ இல்லை என்று சொல்ல வேண்டிய இடத்தில் தயங்காமல் இல்லை என்று சொல்ல பழகிக் கொள்ள வேண்டும். உங்கள் நேரம் மற்றும் ஆற்றலை காப்பதற்கான ஐந்து வழிகள். இந்த விதிகள் உங்கள் நிம்மதியையும் உற்பத்தி திறனையும் புரொடக்டிவிட்டி அதிகரிக்கும். உங்கள் நேரம் மற்றும் ஆற்றலை காப்பதற்கான ஐந்து முக்கிய விதிகளை பார்க்கலாம். ஒன்று, இல்லை, நோ என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நேரத்தையும் மன அமைதியையும் திருடும் கோரிக்கைகளுக்கு பயமின்றி இல்லை என்று சொல்வது அவசியம். உங்கள் இலக்குகளுக்கு உதவாத அல்லது உங்களுக்கு சுமையாக இருக்கும் எதற்கும் உடனடியாக ஒப்புதல் அளிப்பதை தவிருங்கள். உங்கள் சக்தி மற்றவர்களை மகிழ்விப்பதற்காக நீங்கள் செய்யும் விஷயங்களில் உங்கள் ஆற்றலை எனர்ஜி வீணாக்காதீர்கள். உங்களுக்கு எது முக்கியமோ அதற்காக உங்கள் நேரத்தை காத்துக் கொள்ளுங்கள். இரண்டு, மற்றவர்களின் விமர்சனங்களுக்கு செவிசாய்க்காதீர்கள். எல்லா விமர்சனங்களும் ஆக்கப்பூர்வமானவை அல்ல. உங்களை ஊக்கப்படுத்தாமல் உங்கள் மன உறுதியை குறைக்கும் எதிர்மறை அல்லது தேவையற்ற விமர்சனங்களை உங்கள் காதுகளில் நுழைய விடாதீர்கள். உங்கள் கவனம் யாரேனும் உங்களை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படுவதற்கு பதிலாக உங்கள் சொந்த வளர்ச்சி மற்றும் வேலையில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். மூன்று, கடந்த காலத்தை பற்றி பேசுவதை நிறுத்துங்கள். முடிந்து போன கடந்த கால தவறுகள், காயங்கள் அல்லது வருத்தங்களை பற்றி மீண்டும் மீண்டும் சிந்திப்பதும் பேசுவதும் உங்கள் நிகழ்கால ஆற்றலை உறிஞ்சிவிடும். கடந்த காலத்தை ஒரு பாடமாக மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பயணம் நீங்கள் விரும்பும் இலக்கை நோக்கி நகரும்போது உங்கள் கால்களை பிடித்து இழுக்கும் பழைய நினைவுகள் மற்றும் பேச்சுக்களை உதறித் தள்ளுங்கள். எதிர்காலத்தை உருவாக்குவதிலேயே உங்கள் பேச்சும் சிந்தனையும் இருக்கட்டும். நான்கு, முழுமையை தேடுவதில் நேரத்தை வீணாக்காதீர்கள். Stop chasing perfection. ஒரு வேலையை முழுமையாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முடிவே இல்லாமல் அதற்கு நேரம் கொடுப்பது மற்ற முக்கியமான வேலைகளை தள்ளி போட வைக்கும். போதுமான அளவு நிறைவு, done is better than perfect என்ற கொள்கையை பின்பற்றுங்கள். உங்கள் செயல்பாடு எண்பது சதவீதம் நிறைவு என்பது பெரும்பாலான நேரங்களில் போதுமானது. ஒரு வேலையை முடிக்கப்பட்டு அடுத்த வேலையை நோக்கி நகர்வதே அதிக உற்பத்தி திறனை கொடுக்கும். ஐந்து, தேவையற்ற சண்டைகள் மற்றும் விவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். உங்கள் மன அமைதியை கெடுக்கும் அர்த்தமற்ற அரசியல், மதம் அல்லது தனிப்பட்ட விருப்பங்கள் குறித்த விவாதங்களில் ஈடுபடுவதை தவிருங்கள். உங்களால் மாற்ற முடியாத விஷயங்களுக்காக போராடுவதில் உங்கள் ஆற்றலை செலவிட வேண்டாம். உங்கள் அமைதி, உங்கள் கருத்தை நிதானமாக கூறுங்கள். ஆனால் அது விவாதமாக மாறும்போது மௌனம் காத்து விலகுங்கள். அமைதியாக இருப்பது உங்கள் ஞானத்தை காட்டும். நீங்கள் பலவீனமானவர் என்பதல்ல. இந்த விதிகளை பின்பற்றுவது உங்களுக்குள் அமைதியையும் உங்கள் வாழ்க்கையில் தெளிவையும் கொண்டு வர உதவும்.
தயங்காமல் நோ சொல்ல பழகுங்கள். மற்றவர்களின் விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காதீர்கள். கடந்த காலங்களில் நிகழ்ந்தவைகளை திரும்ப திரும்ப பேசுவதோ இல்லை நினைத்து பார்ப்பதையோ நிறுத்துங்கள். தேவையற்ற விவாதங்களை நிறுத்தி அமைதியை கடைப்பிடியுங்கள். இல்லை என்று சொல்லும் கடந்த கால புலம்பல் தூசியை நீக்கியும், சண்டைகள் மற்றும் எதிர்மறை விமர்சனங்களை விளக்கியும், மேலும் முழுமையை தேடும் தாமதத்தை தவித்தலும் இவை அனைத்தும் சேர்ந்து உங்களது நேரத்தையும் மன ஆற்றலையும் அபரிமிதமாக உயர்த்தும். இவை அனைத்தையும் நீங்கள் கடைபிடித்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உங்களை தேடி வரும். இது போன்ற தகவல்களுக்கு நமது Life Guide Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்களது பேராதரவை தாருங்கள்.